வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். மீனவர் பிரச்சனையில் மத்திய பிஜேபி அரசை கண்டித்து கிருஷ்ணகிரி ஓசூரில் கருப்பு கொடியுடன் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிங்கள கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வரும் இந்த நிலையில் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. பிரதமரும் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுப்பதில்லை. எனவே தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்தையும் மீன்பிடிக்கின்ற உரிமைகளையும் பாதுகாக்க தவறிய மத்திய பிஜேபி அரசை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நட்ட வரும் பிரதமருக்கு நரேந்திர மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் முரளிதரன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்திய பிஜேபி அரசுக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், அநீதிக்கு எதிரான போராட்டம், அநீதிக்கு எதிரான போராட்டம். மானங்கெட்ட மத்திய அரசே, விவசாயிகளை காக்க தவறிய மத்திய அரசே, கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மத்திய அரசே, மோடி அரசே, ஆள தெரியாத மோடி அரசே, மானங்கெட்ட மத்திய அரசே, பாசிச அரசே, மத தவறிய ஆள தெரியாத மோடியே வீழட்டும், பாசிசம் வீழட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், எடுப்போம். தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். திரும்பிப்போ, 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 வீழ்த்திடுவோம், வேரறுப்போம், வீழ்த்திடுவோம். தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே, தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே பாசிசத்தை வேரறுப்போம், பாசிசத்தை.
மோடி அரசாங்கம் தமிழக மீனவர்களை மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள மீனவர்களை காக்க தவறி.
காங்கிரஸ் கட்சியுடைய எழுச்சிமிக்க குரலை கொஞ்சம் கேளுங்கள் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.